சின்ன சின்ன வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி லஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வேலையும் பார்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு சாதம் வச்சு முட்டை கிரேவி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சைடு ரைஸும் இன்னொரு சைடு வந்து முட்டையும் குக்கரில் வேக வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அப்பப்போ தான் அரைச்சி வச்சுக்குவேன். இப்போ வந்து கொஞ்சம் பல்காக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு குட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். பச்சரிசி மாவும் சுத்தமாக காலியாயிடுச்சு. சரி அதனால் காலையிலேயே இட்லிக்கு ஊற வைக்கும் போது பச்சரிசி கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். அதையும் அப்படியே நிழலில் காய வச்சுட்டு அப்படியே அரைச்சி வச்சுக்கணும். இட்லி மாவும் ஒரு சைடு கிரைண்டர் ரெடி பண்ணி அதையும் ஓட விட்டுட்டேன். சைடில் வந்து முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. முட்டை கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி மசாலா ஐட்டம்லாம் தாளிச்சு விட்டு அதை வேக வச்சுக்கிட்டு இருந்தேன். சைடில் மாவும் அரைச்சி வந்துருச்சு. முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து முட்டையை வேக வச்சதை கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணியாச்சு. பாடி கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும் போதே எல்லா வேலையுமே பார்த்து வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்ப்போன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்கிடுவேன். நாளைக்கு பார்க்கலாம்.